Om Bakthi சேனலின் அன்பான வணக்கங்கள். மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்க மொத்தம் எட்டு வழிகள் உள்ளன. இதனை பின்பற்றினால் நம் மகாலட்சுமி நம் வீட்டில் வந்து தங்குவார்களாம். ஒன்று, வீட்டில் தினமும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடவும் குலதெய்வ வழிபாடு அவசியம். இரண்டு, சிக்கனம் அவசியம். மற்றவர்கள் நம்மை பற்றி பெரிதாக பேச வேண்டும் என்பதற்காக டம்பத்திற்கு வீணாக செலவு செய்யக்கூடாது. அதுபோலவே வசதி வாய்ப்பு வந்தவுடன் எவரையும் மதிக்காமல் இருப்பதும் கெடுதலாகும். இதற்கு ஒரு சிறுகதை உண்டு. மகாலட்சுமி தாயார் எந்த வீட்டுக்கு செல்லவும் மிக தயங்கி யோசிப்பார்களாம். உடனிருக்கும் விஷ்ணுவோ அவரிடம், லக்ஷ்மி, நீ அந்த வீட்டுக்கு செல், அவர்கள் உன்னை மதிக்காமல் நடந்தாலோ திமிராக செயல்பட்டாலோ இதுதான் சாக்கு என்று உடனே நீ வெளியேறிவிடலாம் என கூறுவாராம். நடைமுறையில் எந்த வீட்டில் அமைதியாக சுத்தமாக தர்மத்துடன் யாரையும் ஏமாற்றாமல் வாழ்கிறார்களோ அங்கேதான் லக்ஷ்மி குடியிருப்பாள். மூன்று, அடுத்தவர்களை பற்றி சதா வம்பு பேசி திரிபவர்களிடமும் மூதேவியே சென்றடைவாள். அதுவும் பெண்களை பற்றி வம்பு பேசுபவர்களின் வாழ்க்கை மிக கேவலமாக மாறிவிடும். நான்கு, சில பெண்கள் சதாக்கும் முனை முணங்கிக் கொண்டே இருப்பவர்கள். அதுபோல சில ஆண்களும் பிசுபிசு என பல்லி மாதிரி போராமையில் வெந்து சப்தமிட்டு கொண்டிருப்பார்கள். இவர்கள் இருக்கும் இடம் உருப்படாது. இந்த மாதிரி மனிதர்களை விட்டு விலகி இருப்பது நல்லது. ஐந்து, கூடிய மட்டும் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். சுந்தர காண்டத்தில் ஆஞ்சநேயர் சீதையை தேடிக்கொண்டே ராவணனின் மாளிகைக்கு சென்றபோது இரவில் அங்கே சாப்பிட்ட மீதங்களும் கண்டபடி இறைந்து கிடந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுவே தீய சகுனமாக விளங்கி ராவணன் வீழ்ந்தான். எனவே வீடுகளில் சமையல் அறையில் படுப்பதற்கு முன் ஓரளவுக்காவது சரி செய்துவிட்டு தூங்க வேண்டும். ஆறு, எப்போதும் தலைவிரித்து போட்டுக்கொண்டே இருக்கக்கூடாது. ஏழு, விளக்கேற்றும் நேரத்தில் அழுகுரலோ அபசகுன ஒலிகளோ இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். டிவி, போனில் இத்தகைய குரல் வரக்கூடாது. எட்டு, கூடிய மட்டும் அடுத்தவர்களை நோகடிக்காமல் அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்காமல் ஒழுக்கமாக வாழ்ந்தால் மகாலட்சுமி உங்களை தேடி ஓடோடி வருவார்கள். நிரந்தர வாசம் செய்வார்கள். ஓம் மகாலட்சுமி தாயே துணை. சர்வமங்கள மாங்கல்யே ஸ்ரீ சர்வார்த்திய சாதியே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் மகாலட்சுமி தாயே துணை.